வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகனை பிடிக்காதவங்க யாரும் இல்லைன்னே சொல்லலாங்க. முருகனை இஷ்ட தெய்வமாக நினைத்து வழிபடுபவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் முருகனுடைய அம்சத்தில் பிறந்த ஏழு ராசிக்காரர்கள் யார் யாருன்னு தெரியுமா? இந்த ராசிக்காரர்கள் தொடர்ந்து முருகனை வழிபட்டு வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே அதிர்ஷ்டம் நிலைத்திருக்குங்க. யார் யாருன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா மனிதனாக பிறந்த யார் வேண்டுமானாலும் முருகனை பக்தியோடு நம்பிக்கையோடு வழிபாடு செய்யலாங்க. உள்ள முருக நம்பிக்கையோடு முருகா முருகா என நீங்கள் கூப்பிட்டாலே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் புரியக்கூடிய சக்தி கலியுகத்தில் கடவுள் தான் முருகப்பெருமானம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக ஒரு சில ராசிகளுக்கு தான் பிறக்கும் போதே முருகனுடைய அருள் கூடுதலாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. அந்த குறிப்பிட்ட ஏழு ராசிகள் என்னென்ன, எப்படி வழிபாடு செய்யலான்னு என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த ஏழு ராசிகள் மட்டும்தான் செய்ய வேண்டுமா, மற்ற முருக பக்தர்கள் செய்யக்கூடாதா என்று கேள்வி கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. எல்லோருமே இந்த வழிபாட்டை செய்யலாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தவறாமல் கட்டாயம் செய்ய வேண்டிய ஏழு ராசிகள் இருக்குதுங்க. அவர்கள் செய்தீங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத துன்பங்கள் வந்து உடனடியாக விலகிவிடுங்க. வாழ்க்கையில மேலும் மேலும் முன்னேறி செல்ல முருகன் வந்து அவனுடைய கரங்களை கொடுத்து அதிவிரைவாக மேலே தூக்கி விடுவான். சரி, பிடித்த ராசிக்காரர்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். விசாகம், கிருத்திகை, பூரம், உத்திராட்டம் இந்த நான்கு நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தா நீங்க தாங்க ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த ராசியில நீங்க பிறந்திருந்தாலுமே நீங்களும் தாங்க மிக மிக அதிர்ஷ்டசாலிங்க. மேலே சொன்ன நட்சத்திரத்துல நீங்க கொண்டிருந்தீங்கன்னா சரி, மேலே சொல்ல ராசியில நீங்க கொண்டிருந்தாலும் சரிங்க. நீங்க மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சஷ்டி, விசாகம், கிருத்திகை இந்த நாட்கள்ல தொடர்ந்து முருகனை வழிபாடு செய்து வந்தீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கையில அபரிவிதமான வெற்றி இருக்குங்க. சரி, இப்போது பார்த்தீங்கன்னா எப்படி அந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம்னு பார்க்கலாம். இன்று முதலே அசைவம் சாப்பிடாம மனதில் அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காம இருங்க. மனது முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமானை நிலைநிறுத்திக்கோங்க. தினமுமே அதிகாலை வேளையில எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட்டு பூஜை அறையில விளக்கேற்றி பார்த்தீங்கன்னா ஓம் சரவணபவ என்ற முருகனுடைய மந்திரத்தை நீங்க ஆறு முறை சொல்லி முருகரை வணங்கி உங்களுடைய கோரிக்கையை வையுங்க. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையை இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடியே முருகனை நினைத்து வந்து ஒரு மஞ்சள் துணியில ஒரு ரூபாய் நாணயத்தை முடித்துக்கோங்க. முருகனுடைய பாதத்துல வைத்துக்கோங்க.
உங்கள் மனதில் இருக்கும் கோரிக்கையை முருகனிடம் சொல்லிவிடுங்க. வரும் மூன்று நாட்களும் பார்த்தீங்கன்னா முருகனை நினைத்து மிக மிக எளிமையாக இந்த விரதத்தை மேற்கொண்டு காணிக்கையை நீங்கள் எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் உண்டியலை செலுத்தி விடுங்க. உங்களுடைய துன்பங்கள் அந்த நாளோடு தொலைந்து போகுங்க. சக்தி வாய்ந்த இந்த வழிபாடு தான் மிக எளிமையான வழிபாடுன்னே சொல்லலாங்க. அனைவருமே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. எதை நினைத்து நீங்கள் ஒரு ரூபாய் முடித்து வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நிச்சயம் வந்து மூன்று நாட்களில் நிறைவேறுங்க. அந்த அதிசயம் கட்டாயம் நடக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சொன்ன நட்சத்திரங்களும் மேலே சொன்ன ராசிகளை கொண்டவங்களும் கட்டாயம் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்கள்ல வந்து முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டாலே வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும்னு சொல்லுவாங்க. ஆனால் சில குறிப்பிட்ட முறையில முருகப்பெருமானை வழிபட்டாலே அதிர்ஷ்டம் பெருகுங்க. உரிய மந்திரங்களை நாம தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே வேண்டிய வரங்கள் மட்டும் இல்லாம முருகப்பெருமானையே நேரில் காணும் பெரும் பேரு கிடைக்குங்க. அதோடு பார்த்தீங்கன்னா முக்தியும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. முருக வழிபாடு பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பலரும் இஷ்ட தெய்வமாக விளக்கக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட என்ன வேண்டுதல் நிறைவேறினாலும் நான் கந்தனின் காலை பிடித்தாலே போதுங்க, வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடுன்னு சொல்லுவாங்க. வேலை, திருமணம், குழந்தை பேரு, கடன், பண கஷ்டம், மனை, வீடு தொடர்பான பிரச்சனைகள் இருப்பவங்களும் நோய்கள், காரிய வெற்றி என எதை வேண்டினாலுமே விரதம் இருந்து வழிபட்டாலும் போதுங்க, சகல நலன்களையும் தரக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாங்க. ஆனால் குறிப்பிட்ட சிலர் பார்த்தீங்கன்னா முருக வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வந்தீங்கன்னாவே மற்றவர்களை விட வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகம்னே சொல்லலாம். அப்படி யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா முருக வழிபாடை தொடர்ந்து செய்யலாம் என்பதை இனி பார்க்கலாங்க. செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க, செவ்வாய் ஹோரையில பிறந்தவங்களும் முருக வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டாலே போதுங்க, அத்தவர்களை விட உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாகவே இருக்குங்க. செவ்வாய் நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுமே முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாங்க. மேஷம், விருச்சிகம் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களுமே முருகனை வழிபட்டு தொடர்ந்து மேற்கொண்டீங்கன்னா திதித்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறை சஷ்டிகளை பிறந்தவங்களும் நவமி தசமி திதியில பிறந்தவங்களே தொடர்ந்து முருக வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் நிலைத்து இருக்குங்க. பார்த்தீங்கன்னா வீடுகளில் மயிலிறகு சிறிய அளவிலான வேல் வைத்து வழிபடலாங்க. பெரிய வேலாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கி கோவில்களுக்கும் நன்கொடையாக கொடுக்கலாங்க. செம்பாலான வேல் வைத்து வழிபடலாங்க. முருகனுக்குரிய உலோகம் பார்த்தீங்கன்னா செம்பு தாங்க. மோ செம்பலான மோதிரத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாங்க. செம்பு பாத்திரத்தில் நீர் வைத்து முருக வழிபாட்டை மேற்கொள்ளுங்க.
வீட்டில் செம்பருத்தி செடி நட்டு வைப்பது வளர்ப்பதுமே நல்ல பலனை அளிக்குங்க. முழு துவரம் பருப்பை பார்த்தீங்கன்னா அடிக்கடி உணவில் பயன்படுத்துவதோ துவரம் பருப்பினை அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தீங்கன்னாவே யோகங்கள் பெருகி கொண்டே இருக்குங்க. கவசத்தில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய மூல மந்திரம் இருக்குது. இதை நீங்கள் தொடர்ந்து உச்சரித்து வந்தீங்கன்னா அத்தனை விதமான துன்பங்களை இருந்தும் நீங்கள் விடுபடலாம். இந்த மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்கிறோமோ அதற்கு ஏற்ற பலன்கள் கிடைக்குங்க. ஒரு லட்சம் முறை உச்சரித்தீங்கன்னா நினைத்த காரியங்களை அப்படியே நடக்குங்க. யம பயம் நீங்குங்க. கோடி முறை உச்சரித்தீங்கன்னா முத்தி கிடைக்குங்க. முருகப்பெருமானே நமக்கு நேரில் ஜோதி வடிவமாக நமக்கு காட்சி தருவாருன்னு ஆன்றோர்களுடைய வாக்காகவும் இருக்குது. நான் விசாக நட்சத்திரத்தில் வழிபாடு செய்தீங்கன்னா மிக மிக நல்லதுங்க. உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு விசாக நட்சத்திரத்தில் சென்று வழிபடுங்க. முருகனுக்கு பார்த்தீங்கன்னா கற்கண்டு நெய்வேத்தியமாக வைத்து பூக்களை வாங்கி கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்துக்கோங்க. அரளி பூக்களை வாங்கி உங்கள் கையாலே மாலை தொடுத்து போட்டிங்கன்னா அவ்வளவு சிறப்புங்க. இல்லைன்னா முல்லைப்பூ கிடைக்குன்னா முல்லைப்பூக்களை தொடுத்து முருகனுக்கு மாலையாக சூட்டுங்க. முருகனை வந்து மனம் உருகி பிரார்த்தனை செய்யணும். அடுத்த மாதம் வரக்கூடிய நட்சத்திரக்குள்ள உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஒரு அதிசயம் நடப்பதை நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவிற்கு வந்து சக்தி வாய்ந்த வழிபாடு தாங்க இந்த விசாக நட்சத்திரத்தில் முருக வழிபாடு செய்வதுங்க. எந்த நல்லது நடக்க வேண்டும்னாலும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து பாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்தில் வழிபாடு முடித்து விட்டு வீடு திரும்பும் போதே உங்கள் கையால் உங்களால் முடிந்த ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். விசாக நட்சத்திரத்தன்று நீங்கள் செய்யும் இந்த அன்னதானம் பார்த்தீங்கன்னா உங்கள் சன்னதியினருடைய தலை காக்க உதவுங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த புண்ணியம் வந்து காரியம் உங்கள் தலைமுறையை வாழ வைக்குங்க. பிடித்த முருகன் திருச்செந்தூர் முருகன், திருத்தணி முருகன், வடபழனி முருகன், சிறுவாபுரி முருகன், எந்த முருகனாக இருக்கட்டுங்க. உங்களுக்கு இஷ்டப்பட்ட முருகனை மனதில் நினைச்சுக்கோங்க. பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றிக்கோங்க. ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து அதை நான்கு முனைகளுமே மஞ்சள் வச்சுக்கோங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் போட்டு வச்சுட்டு அதில் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை எழுதிடுங்க. அந்த காகிதத்தில் நடுவில் தான் உங்கள் கோரிக்கையை ஒன்றை கோரிக்கையை ஒரே வரியில் எழுதி கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த முருகனின் பெயரையும் சேர்த்து வச்சுக்கோங்க. முருகனையே உங்களுக்கு துணையாக எழுதி மடித்து பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா இருக்கும் முருகப்பெருமானுடைய படத்துக்கு கீழே இந்த காகிதத்தை வச்சுக்கோங்க. தினமுமே அந்த முருகனை நினைத்து பூஜை அறையில் விளக்கேற்றி நீங்கள் எழுதிய அந்த கோரிக்கையை கட்டாயம் நிறைவேறணும், பட வேண்டும்னு முருகனுக்கு சொல்ல கட்டளை போடுங்க. தவறு கிடையாதுங்க. உரிமையோடு கேட்டு பார போராடுங்க. நிச்சயம் நீங்கள் கேட்ட வரம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்களில் கிடைத்து விடுங்க. அந்த பேப்பரில் எழுதிய கோரிக்கை நிறைவடைந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பேப்பரில் எந்த முருகனை துணையாக எழுதினீங்களோ அந்த முருகன் கோவிலுக்கு சென்று அந்த காகிதத்தை வந்து காணிக்கையில் செலுத்தி விடுங்க. உங்களால் முடிந்த காணிக்கையும் உண்டியல்ல போடலாம்.
நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண வழிபாடாக தெரியுங்க. ஆனால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சக்தி ரொம்ப பெருசுன்னே சொல்லலாங்க. உங்களுடைய நம்பிக்கை தாங்க இந்த பரிகாரம். முருகப்பெருமானை வந்து உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என்று நம்பி இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க, நிச்சயம் நடக்குங்க. பதிவிட பார்த்தீங்கன்னா முருகர் ராசியில பிறந்த ஏழு ராசிக்காரர்களை பற்றி தெரிஞ்சுக்கொண்டோம். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரங்களையும் நாம தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களாங்க இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.